வணக்கம். கதையின் பெயர் தேடிக்கொண்டே இருப்பேன். அத்தியாயம் 19. முதல் நாள் மாலை சிறு தூறலாக விழுந்த மழை மண்ணில் தேங்கியிருந்த சூட்டை கிளப்பிவிட்டு போயிருந்தது. அறைக்குள்ளே ஒரே புழுக்கம். கதவை நன்றாக திறந்து வைத்துக் கொண்டும் மொட்டை மாடியிலிருந்து எழுந்த நெருப்பு காற்று முகத்தில் அடித்தது. சீமை ஓட்டை பொத்தல் செய்து கொண்டு கொட்டுவது போன்ற வெயிலின் கொடுமை வேறு. நெற்றியில் பூத்து முகம் முழுவதும் வழிந்த வியர்வையில் கைக்குட்டை தொப்பலாகிவிட்டதை உணர்ந்தான் ரிஷி. நடுநடுவே பத்திரிகை பக்கங்களிலிருந்து எழுந்த தூசி மூக்கை அடைத்து அடிக்கொரு தடவை ஹச் என்று உரத்த தும்மிக் கொண்டிருந்தான். 15 வருடங்களுக்கும் மேல் எங்கேயோ ஒரு மூலையில் கிடந்த அந்த தடிமனான பத்திரிகை பைண்ட் வால்யூமின் பக்கங்களை புரட்டும் போது கரப்பான் பூச்சியின் நாற்றம் வேறு. மஞ்சளாகிவிட்ட காகிதத்தை ஊன்றி படிக்க இரு கண்கள் போதாது போன்ற வியப்பும் எரிச்சலுமாக நிமிர்ந்தான். மேஜையின் ஒரு பக்கம் கிடந்த பனை ஓலை விசிறியை எடுத்து படபடவென்று விசிறிக்கொண்டான். அன்று காலை ஏகாம்பரத்தின் நிறுவனத்தினின்று வெளிப்பட்ட சௌதாமினியை உற்று கவனித்தான். அவள் அழுதுவிட்டு வந்திருக்கிறாள் என்று புரிந்தது. பழைய தொடர்பை நினைவுபடுத்தி அவள் ஏதாவது பேசியிருக்க வேண்டும், உதவி கேட்டிருக்க வேண்டும். யமகாதக ஏகாம்பரம் மனம் நோக பேசி அனுப்பியிருப்பார். அதனால்தான் அழுதுவிட்டாளோ? ரிஷி வீட்டுக்கு வந்த பின்னர் அன்று மாலையும் அவளை கவனித்தான். அவள் தொடர்ந்து வெகுநேரம் அழுதிருக்கிறாள் என்று ஊதிய முகம் சொல்லிற்று. தன் அருமை தாத்தாவை பிணமாக நீட்டி வைத்திருந்த போது அசையாமல் சிலையாக நின்ற சௌதாமினி இடிந்து போய் கண்கள் இடுங்க நாள் முழுவதும் அழுதிருக்கிறாள் என்றால் அது வெறும் பணப்பிரச்சனையாக மட்டும் இருக்க முடியாது. அவனை பற்றிய விவரத்தில் எங்கேயோ ஒரு முக்கியமான பிடிப்பு தவறிவிட்டதில் வளையம் அருந்த சங்கிலி போல் விஷயம் தனித்தனியே அந்தரங்கத்தில் தொங்குகிறதை அவனால் ஊகிக்க முடிந்தது. அது என்னவாக இருக்கும்? சௌதாமினியை கலங்கி கண்ணீர் வடிக்கச் செய்த விஷயம் என்னவாக இருக்கும்? மண்டை வலிக்க வெகுநேரம் சிந்தித்துவிட்டு அவன் அன்று காலை வெறும் காபியுடன் வேலைக்கு புறப்பட்டிருந்தான். ஆபீஸ் பையன் வந்து எம்டி அழைப்பதாக சொன்னான். தாயுமானவர் அவனை கூப்பிட்டு அனுப்பி விசாரணை செய்து கொஞ்ச நாளாகிவிட்டது. ஏசி அறைக்குள்ளே ஒரு எரிமலை கனன்று கொண்டிருப்பதை உணர்ந்தான். ஒடிசலான உயரமான செல்லப்பன் முதுகு வளைந்தபடி மேஜையருகே நின்று கொண்டிருந்தார். தாயுமானவரின் வழக்கமான நாடகம் அது. தமது பத்திரிகையை பற்றி சில நாட்கள் எதுவுமே கண்டுகொள்ளாமல் தூங்கிவிட்டு திடீரென்று ஒரு நாள் ஆசிரியரிலிருந்து ஆபீஸ் பையன் வரை வரிசையாக தமது அறைக்குள் வரவழைத்து மண்டகப்படி செய்வது அவன் அறிந்த சங்கதிதான். தலைமை நிருபர் செல்லப்பன்தான் இன்று காலை அவரது கள பலிக்கு அகப்பட்டவராக திரு திருவென்று ஆத்திரத்துடன் விழித்துக் கொண்டிருந்தார். அறைக்குள் நுழைந்த போது தன் பெயர் அடிபடுவதை ரிஷி உணர்ந்தான். எம்டி தன்னை போட்ட போடில் ஆடிப்போன செல்லப்பன் பூரா தவறுகளையும் அவன் மீது சுமத்திவிட்டு நகர முயன்று கொண்டிருந்தார். ரிஷி தனக்குள்ளே முறுவலித்துக் கொண்டான். நீங்கள் போகலாம், தலையை ஆட்டியபடி தாயுமானவர் சொன்னார். வெட்டி விடுவது போல ரிஷியை பார்த்துவிட்டு செல்லப்பன் வேகமாக வெளியேறினார். கதவு சாத்தப்பட்டதும் தாயுமானவர் கடுமையாக அவன் பக்கம் திரும்பினார்.
விவசாய மாநாட்டுக்கு போனதை தவிர நீ உருப்படியா இந்த மாசம் ஒரு காரியமும் செய்யலையாமே என்று சீறினார். உண்மைதான். அந்த சௌதாமினி அம்மாளை பற்றின தகவல்களை சேகரிப்பதிலேயே என் பொழுது வீணாகி கொண்டு போகிறது. அவங்க ரொம்ப கடினமானவங்க, துண்டி ரகமாக பேசுகிறாங்க. நம்ம பத்திரிகைக்கு இந்த கதை தேவைதானான்னு கூட என் மனசுல ஒரு சலிப்பு தட்டி விட்டுருக்கு. நேத்து அவங்க வேலை தேடிக்கொண்டு MS Ekambaram அவர்களின் நகரத்து மொத்த வியாபார நிறுவனத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே கூட ஏதோ கடுமையாக பேசிட்டு வாங்கி கட்டி கொண்டு வந்தா போல கண்களும் முகமும் முடிக்காமல் அவரை ஆழமாக பார்த்தான். தாயுமானவர் முகம் சிவந்து தாடை இறுகி போனவராக அவனை முறைத்தார். சரி சரி, நிதானமாகவே வேலையை கவனி. ஆரம்பிச்சதை நடுவில் விட முடியுமா? கையை அசைத்து வெளியே போகும்படி ஜாடை காட்டினார். வெளியே வந்து வராந்தாவில் நின்று கொண்டு புகைத்தான். சௌதாமினியின் விவகாரத்தில் நடுவில் அவன் தப்பவிட்டிருக்கும் சங்கதி என்னவாக இருக்கும்? தலைமை நிருபர் செல்லப்பனை பார்க்காமல் அவன் நேரே கட்டிடத்தின் பின்பகுதிக்கு விரைந்தான். நூலகத்திற்குள் நுழைந்த ஏணியை சுவர் மீது சாய்த்து தானே ஏறி பரன் போன்ற அமைப்பில் அடுக்கப்பட்டிருந்த பத்திரிகை வால்யூம்களை புரட்டினான். 15 வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்த செய்திகளை கொண்டு நாளேட்டின் வால்யூம்களில் அவன் தேடுவதென்றால் வருடம் ஒன்றுக்கு மேலாகும் போலிருக்கிறதே. மலைப்புடன் உச்சியில் மாலையிட்டு ஓட்டடைக்குள் புகுந்து தடினமான வால்யூம்களை புரட்டி முடிவில் ஒன்றை கைப்பற்றினான். கீழே இறங்கி வந்தபோது ஜிப்பாவும் பைஜாமாவும் அழுக்காகி தலைமீது படிந்த ஒட்டடையும் தூசியுமாக குப்பை தொட்டிக்குள் புரண்டு அழுக்குமயமாக இருந்தான். இந்த நிலையில் பகல் உணவுக்கு பின் அலுவலகத்திற்குள் அவன் போக விரும்பவில்லை. ஒரு ஆட்டோவில் அந்த பத்திரிகை வால்யூமுடன் சிந்தாதிரிப்பேட்டைக்கு கிளம்பிவிட்டான். மாலை பொழுது மங்கி இருட்டத் தொடங்கிய போது விளக்கை போட்டுக்கொண்டு பக்கங்களை கவனமாக புரட்டினான். செய்திகளை ஊன்றி படித்தான். இதென்ன கர்மம்? அவனுக்கு பரீட்சையா என்ன? தலைவலிக்க இப்படி படிக்கணுமா? எரிச்சலோடு ஒரு பக்கத்தை புரட்டிய போது சர்க்கார் தரப்பு வக்கீல் சாட்சி சொல்ல வந்த தாத்தா வைத்திலிங்கத்தை குறுக்கு கேள்விகளில் சாறு பிழிந்து கொண்டிருந்த செய்தி கண்களில் பட்டது. அட, இதை பார்க்கலையே! உற்சாகமாக ஊன்றி படித்தான். கந்தசாமி அண்ட் பார்ட்னர் என்ற நிறுவனத்தின் ஸ்டெனோவாக வேலை பார்த்த உங்க பேத்தி சௌதாமினி அங்கிருந்து விலகியதும் கொஞ்ச நாள் வேலை செய்யாம இருந்தாங்க இல்லையா? ஆமாம். காரணம் சொல்ல முடியுமா? வேலை செய்ய பிரியமில்லைன்னு வீட்டில் தங்கிவிட்டாள். இல்லை, அப்போ உங்க பேத்தி கர்ப்பமாக இருந்தாங்க, அதனால வேலைக்கு போக பிரியப்படலை. கல்பனா நர்சிங் ஹோமில் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்று நான் சொல்கிறேன். குழந்தையின் தந்தை யார் என்று சொல்ல முடியுமா? சர்க்கார் தரப்பு வக்கீல் ஆணித்தரமாக கேட்டார்.
நீதிபதி அவர்களே, கொலை வழக்குக்கு சம்பந்தமில்லாத இந்த கேள்விக்கு சாட்சி பதில் கூற தேவையில்லை என்று மறுப்பு கூறுகிறேன். எதிர்த்தரப்பு வக்கீல் எழுந்து நின்றார். உதட்டை கடித்துக்கொண்டு வைத்தியலிங்கம் கோபமாக வெறிக்கிறார். கோர்ட்டில் இந்த எதிர்பாராத திருப்பத்தினால் ஒரு கலகலப்பு. பத்திரிகை வால்யூமை மூடிவிட்டு சோம்பல் முறித்தான் ரிஷி. இதை கவனிக்காமல் இத்தனை நாள் நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கிறேனே. சேச்சே! அவன் மனதிலே ஒரு பரபரப்பு. மறுநாள் காலை அவன் கல்பனா நர்சிங் ஹோமிற்கு விரைந்தான். அங்கு பரிசோதனை சாலையில் வேலை பார்த்த டெக்னீஷியன் சுகுமாரனை அவனுக்கு தெரியும். குழந்தை பிறந்த விவரமா? அது தெரிய வேண்டுமானால் பிரசவ அறை பொறுப்பேற்றுள்ள தலைமை நர்ஸை தான் கேட்கணும். அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அபயமளித்தான் சுகுமாரன். சாதாரண பிரசவம் என்றால் 3 வருஷங்களுக்கு மேல் நாங்கள் ரெக்கார்டுகளை வைத்திருப்பதில்லை, அழித்து விடுவோம். ஏதாவது அதிசயமான கேஸாக இருந்தால்தான் அந்த ஃபைலை இங்கே பத்திரமாக பல ஆண்டுகளுக்கும் வைக்கப்பட்டிருக்கும். தேடி பார்க்கிறேன். தலைமை நர்ஸ் தலையசைத்து மறுநாள் வரச் சொன்னாள். மறுநாள் காலை மறுபடியும் நர்சிங் ஹோமிற்கு சென்று விசாரித்த போது அந்த பெயருள்ள பெண்ணை பற்றிய ரெக்கார்டு ஏதும் அந்த ஃபைல் தொகுதிகளில் இருக்கவில்லை. அந்த பகுதிகளில் அவளுக்கு முன் பொறுப்பை வகித்த தலைமை நர்ஸ் செங்கமலத்திற்கு ஒரு சமயம் விவரம் ஏதாவது தெரிந்திருக்கலாம். ஆனால் பாவம், செங்கமலம் 2 வருஷங்களுக்கு முன்பு ஓய்வு ஏற்றுக்கொண்டு போனவள். மாரடைப்பில் சில நாட்களுக்கு முன் இறந்துவிட்டாள் என்று அவள் கைவிரித்து விட்டாள். அப்படியானால் விவரம் தெரிய வேற வழியே இல்லையா? ஒரு காரியம் செய்தால் ஒரு சமயம் தகவல் கிடைக்கும். பிரசவ அறை மேற்பார்வையில் உதவி செய்த ஆயா நாகரத்னத்தை கேட்டால் ஏதாவது கிடைக்கலாம். நாகரத்னத்திற்கு தெரிந்த விவரம் நர்சிங் ஹோமின் டைரக்டருக்கு கூட தெரியாது. அப்படி அவள் ஒரு கலை களஞ்சியம். அவள் வீட்டுக்கு போய் விசாரித்து பார்த்தால் நல்லது. சிரித்தாள் தலைமை நர்ஸ். நாகரத்னத்தை தேடி அவன் மறுநாள் திண்ணனூர் வரை போக நேர்ந்தது. வேலையிலிருந்து ஓய்வடைந்த அவள் தன் மகளுடன் அங்கு வசித்துக் கொண்டிருந்தாள். அவன் போன சமயம் கிழவி வெற்றிலையை குதப்பிக் கொண்டு வீட்டின் முன் தோட்டத்திலேயே வளர்ந்து நின்ற வேப்பமரத்தடியில் கயிற்றுக்கட்டிலில் பேரக்குழந்தையுடன் உட்கார்ந்திருந்தாள். ரிஷியை சந்தேக கண்களோடு பார்த்தாள். அந்த கதையெல்லாம் இப்ப என்னத்துக்கு? வெற்றிலை சாற்றை பளிச்சென்று மரத்தின் வேர் மீது பீச்சி துப்பினாள். ஆயுள் தண்டனை அடைந்த அந்த அம்மாவை பத்தின ஒரு விவரத்தை எங்கள் பத்திரிகையில வெளியிட வேண்டியிருக்கு. அவங்களுக்கு குழந்தை பிறந்தப்போ நீங்க தான் அந்த நர்சிங் ஹோமில் ஆயா வேலை செய்து கொண்டிருந்தீங்களாம். ரிஷி தன் ஜிப்பா பைக்குள் கைவிட்டு மணிப்பர்ஸை இழுத்து பார்த்தான். 50 ரூபாய் நோட்டொன்றை அவன் உருவுவதை கவனித்த நாகரத்னம் கண்கள் பளபளத்தன. பத்திரிகைகளுக்கு எழுதுகிறவனா? நான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். அந்த பொண்ணுக்கு எங்க நர்சிங் ஹோம்ல தான் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. புருஷன் இறந்துட்டான்னு அந்த பெண் தகவல் கொடுத்தா. ஆனா நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியா? ரிஷி மெல்ல சிரித்தபடி கட்டிலின் ஓரத்தில் ஒரு பக்கம் நன்றாக உட்கார்ந்து கொண்டான். கையில் அவள் பார்வைப்படும்படி அந்த 50 ரூபாய் நோட்டை கெட்டியாக பிடித்து கொண்டான்.
அவள் பிரசவித்த 4வது நாள் அவளை பார்க்க ஒரு ஆள் வந்தான். பழம், பிஸ்கட், ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். அவ வராந்தாவிலே ஒதுக்குப்புறமா ஒரு மூலையில நின்று அழுது கொண்டிருந்தா. சுத்தும் முத்தும் பார்த்துட்டு தாழ்வான குரல்ல அவகிட்ட அவசரமா 2 வார்த்தை பேசிட்டு அவன் ஓடின போதே நான் நினைச்சேன், இது ஒரு தவறான சம்பந்தம்னு மனசுல சுருக்குன்னு பட்டது. அவன் இங்கிலீஷ்ல தான் பேசினான். நான் அப்போ வராந்தாவை கழுவி தொடச்சிக்கிட்டு இருந்தேன். ஆஸ்பத்திரி சகவாசத்துல எனக்கு இங்கிலீஷ் புரியும், பேச தெரியாது. மெல்ல பேசினாலும் என் காதுல நல்லா விழுந்துச்சு. குழந்தையின் வருங்காலத்தை பத்தி கவலைப்படாத, என்ன இருந்தாலும் அவன் என் குழந்தையாச்சே, கைவிட்டுடுவேனா அப்படின்னா அவன்தான் குழந்தைக்கு தகப்பன்னு புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணமாகாம குழந்தையை பெற்று விட்டாள்னு எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. கொஞ்ச காலத்துக்கு பிறகு இதே பொண்ணு அந்த கொலை கேஸ்ல மாட்டிக்கொண்ட போது பலர் சாட்சி சொல்ல வந்தாங்க. அவனும் வந்திருந்தான். அவன் படம் பத்திரிகையில பார்த்த ஞாபகம் இருக்கு. ஏகாம்பரம்னு பேர் போட்டிருந்தது. தனக்கு அவளை அதிகம் தெரியாதுன்னு ஒரேடியா சாதிச்சிட்டான் பாவி. எனக்கு ஆத்திரம் பொங்கிட்டு வந்தது. ஏன் நீங்க தெரிஞ்சு கொண்ட உண்மையை ஏதாவது பத்திரிகைக்கு எழுதி தெரிவிச்சிருக்கலாமே. நல்ல கதை தம்பி. பத்திரிகைக்காரங்க அவள் தலையை ஊட்டினது போதாதுன்னு என்னையும் பிடிச்சு உலுக்கி அலசுவாங்க. எனக்கே வம்புன்னு நான் இது தெரிஞ்சதா யார்கிட்டயும் மூச்சு விடல. இன்னைக்கு தான் உங்ககிட்ட சொல்றேன். அவன் நீட்டிய ரூபாய் நோட்டை ஆவலுடன் வாங்கி தன் இடுப்பு சுருக்கு பைக்குள் திணித்து கொண்டாள். அப்படியா சங்கதி? வியப்புடன் முனகிய ரிஷி சாலைக்குள் இறங்கினான். இதோடு 19வது அத்தியாயம் முடிவுற்றது.